ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله. ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا أن القوة لله جميعا وأن الله شديد العذاب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வர்றோம்ல, அதில் நம்ம தொடர்ந்து ஒன்று சொல்லி வர்றோம். திருமுறையின் தோற்றுவாய் என்று சொல்லக்கூடிய உம்முல் குரான் என்று சொல்ல சொல்லப்படக்கூடிய அல்ஹம்து சூராவின் விளக்கத்தை பார்த்து வர்றோம். அதில் அல்லாஹ் வந்து ஈயாக்க நஅபுது என்ற உறுதிமொழியை நமக்கு நம்மிடம் எடுக்க சொல்றான். ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம இதை சொல்லாம இல்லை, உன்னையே வணங்குகிறோம் என்று அல்லாஹ் வந்து சொல்ல சொல்றான்ல, அதுல மேலதிகமான விவரங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இந்த உன்னையே வணங்குகிறோம் என்று சொன்னோம்னா அப்ப வணக்கம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இப்ப நம்ம புழக்கத்துல எப்படி இருக்குன்னா, வெறும் தொழுவது, நோன்பு வைப்பது, மற்ற மற்ற அல்லாஹ்வுக்கு நம்ம சாஷ்டாங்கம் செய்வது, இதுதான் வணக்கம் என்று நம்ம நினைத்து வச்சிருக்கிறோம். அதுவும் வணக்கம்தான். அந்த வணத்தை வணக்கத்தை அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் நம்ம செய்யக்கூடாது. அதுல பெரும்பாலானவர் மிகச்சிலரை தவிர, முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய மிகச்சிலரை தவிர மற்ற எல்லாரும் அதுல சரியா தான் இருக்கிறோம். நம்ம யாரும் வந்து வேற யாருக்கும் தொழுவதில்லை. நம்ம தொழுகை வந்து உளப்பூர்வமா அல்லாஹ்வுக்கு தான் செய்யறோம். நம்ம நோன்பு வைப்பதா இருந்தாலும் இறைவனுக்காக மட்டும்தான் நோன்பு வைக்கிறோம். அது மாதிரி நம்ம ஜக்காத் கொடுக்குறோம்ல, அதுவுமே ஏழைகளுக்கு கொடுக்க போகும்போது இறைவனுக்காக மட்டும்தான் நம்பிக்கை, இறைவன் கட்டளையிட்டு இருக்கிறான், இறைவன் இந்த ஜக்காத்தை கொடுக்காட்டி கேள்வி கேட்பான் அப்படின்னு நம்ம தண்டிப்பான் அப்படின்னு நம்ம மனதார நினைத்து தான் ஜக்காத் கொடுக்குறோம். ஆனா இது மட்டுமா வணக்கம் என்று பார்த்தா இல்லை. குரானும் ஹதீஸிலையும் நம்ம தேடி பார்த்தோம்னா ஒருவரை நேசிப்பது இருக்குல்ல, இப்ப நம்ம இந்த உலகத்துக்காக ஒரு மனிதர்களை நேசிப்பது வேற. இப்ப நம்ம கூட பிறந்துட்டா நம்ம த நம்ம த சகோதரர் நேசிக்கிறோம், நம்ம கூட ஒன்றி உட உழவாடுறாங்க நண்பர்கள், நமக்கு அல்லாவுக்காக சில பணிகள் செய்கிறோம், அவங்களுக்கு அவங்களை நேசிக்கிறோம்ல, இந்த நேசம் வந்து உலகத்தோட முடிஞ்சிருங்க. ஆனா இந்த நேசத்து நம் நம் கொண்ட நேசத்தின் பலன் வந்து மறுமையிலேயும் வரும். ஆனா ஆனா உலகத்திலேயே முடிஞ்சிரும் இந்த நேசம். அது மாதிரி தாய் தந்தையை நேசிக்கிறோம்ல, அந்த நேசமும் இந்த உலகத்தோட முடிந்து விடும். ஆனால் மறுமை வழி தொடர வேண்டும். நம்ம இந்த நேசம் வந்து மறுமை வழி தொடர வேண்டும்னு சிலரை நேசிக்கிறோம். எப்படி நேசிக்கிறோம்? நம்ம கரு அல்லாஹ் அல்லாஹுவை நேசிக்கிறத அல்லாஹ் ரொம்ப வன்மையா கண்டிக்கிறாங்க. திருக்குர்ஆனுடைய வசனம் ரெண்டு நூத்தி அறுபத்தி இந்த அல்லாஹ்வன்றி கடவுளை கற்பனை செய்து அல்லாஹ் விரும்புவது போல் அவர்கள் மனிதர்களில் மனிதர்களில் உள்ளனர். வேற ஒரு அல்லாஹ் மாதிரி கற்பனை பண்ணிட்டு வேற ஒரு கடவுளையும் வணங்குங்க வண வணங்கும் இந்த உலகத்துல இருக்காங்கப்பா.
அவங்க வந்து அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்க அநீதி இழைத்து வேதனை காணும் போது அனைத்து வல்லமை உள்ள அல்லாஹ் என்பதை கடுமையான தண்டிப்பு என்பதை அவர் காண்பார்கள். அப்ப நம்ம எப்படி நேசிக்கணும்? அல்லாஹ்வை வந்து உலகத்துல நேசிக்கிறது வந்து மறுமைக்கான நேசம் இருக்குல்ல, அந்த நேசத்தோடு ஒன்றி போகும்போது அல்லாஹ்வை மாத்திரமே நம்ம நேசத்துக்கு உள்ளாக்கணும். அதுதான் அல்லாஹ்வை மட்டும் வணங்குவது அர்த்தமாகும். ஆனா நம்ம இப்ப இப்படி செய்யறது இல்லை. அல்லாஹ்வை நேசிப்பது போல் கபர்களை கட்டி வைத்து கொண்டு இந்த நேசம், இவரை நேசிக்கும் இந்த நேசம் வந்து இந்த உலகத்தை தாண்டி நம்ம மறுமை வாழ்க்கும் இவர் மீது கொண்ட நேசம் நம்ம வரும் நினைக்கிறோம்ல, அது மாபெரும் தவறுங்க. அவங்க வந்து அல்லாட்ட நம்மளை பேசி நம்மள்ட்ட பேசி நம்மளுக்கு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அது போக உயிரோடு இருக்கும் மனிதர்களை இறைவன் இறைவனை நேசிப்பது மாதிரி மனிதர்கள்ல மலஜல மலஜலம் சுமக்கும் மனிதர்களை இறைவனை மறுமைக்காக நேசிப்பது போல் சேகுமார்கள் என்று கூட்டி பேசி விட்டு கொண்டு அவங்கள்ட்ட முறியுது என்று ஒன்று வாங்கி கொண்டு இஸ்லாத்துல இல்லாத காரியங்கள்ல நம்ம செய்யறோம்ல, இந்த இந்த காரியம்ல செஞ்சா அல்லாஹ் வந்து ஒரு நாள் வருவப்பா, நீ கடுமையா புடி, நீ வந்து கடுமையா பிடிக்கப்படுவ அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே. இதை நம்ம நே நல்லா மனதில் நிறுத்தி கொள்ளணும். நிறுத்தி கொண்டு நம்முடைய நேசம் வந்து இறைவனுக்கு மாத்திரம், மறுமையில இந்த நேசம் தொடர வேண்டும் என்று விரும்பினோம்னா நம்ம வந்து இறைவனை மாத்திரம் தான் நேசிக்கணும். அதுபோக திருக்குர்ஆன் முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுவை மட்டும் குறிப்பிடும் போது மறுமையில் நம் நம்பாதோரின் உள்ளங்கள் சுருங்கி விடுகின்றன, அவர்களை அல் அவனல்லாததை குறிப்பிட்டால் உடனே மகிழ்ச்சி அடைகின்றன அப்படின்னு சொல்றான். இது நம்ம ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு வசனம்ங்க. நம்ம வந்து மறுமையை பற்றி பேச போகும்போது அல்லாஹ்வை மட்டும் சொன்னோம் வச்சுங்க, என்னப்பா இவர் அல்லாஹ் மட்டும் சொல்றாரு, அல்லாஹ் கூட இவங்க இல்லையா அப்படி கேட்கறாங்களே, இந்த சேகு இல்லையா, இந்த முருது இல்லையா அப்படின்னு கேட்கறாங்கல்ல, அதெல்லாம் இஸ்லா அல்லாட்ட வந்து கடுமையா தண்டிக்கப்படுவாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம இந்த உலகத்தை தாண்டி மறுமைக்காக ஒரு ஆளை நேசிப்பதா இருந்தா அது இறைவனை மாத்திரம்தான் நேசிக்கணும் என்று ஈயாக்க நஅபுது என்ற வார்த்தை வந்து நமக்கு சொல்லித் தருதுங்க. அல்லாஹ் வந்து தொழுகையில தினந்தோறும் ஐந்து வேளையில நிறைய நேர தொழுகையில இந்த அல்ஹம் சூராய் ஓத சொல்வதிலிருந்து இறைவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், அப்படி இந்த வணக்கத்துல இந்த நேசிப்பதும் உள்ளடங்கும் என்று தீர்மானம் தீர்மானமாக நம்ம நம்பிவிட்டு இறைவனை மட்டும் நேசித்து வாழக்கூடிய, மறுமைக்காக இறைவனை மட்டும் நேசித்து வாழக்கூடியாக கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.